ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் இருப்பில் அத்தஹியாத்தில் ஓதி முடித்ததும் விரலை ஆட்டுவதை நிறுத்திவிட வேண்டுமா, அல்லது இமாம் சலாம் கொடுக்கும் வரை விரலை ஆட்ட வேண்டுமா?
அதாவது அத்தஹியாத்துல நம்ம அமர்ந்த உடனே வலது கையுடைய ஆட்காட்டி விரலை அசைக்கணும். அதுக்கு ஹதீஸ் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசைச்சிருக்கிறாங்க என்பதை நேரடியாக பார்த்து, ஐ விட்னஸாக பார்த்து அறிவிக்கக்கூடிய அறிவிப்புகள்லாம் நமக்கு இருக்கிறது. இந்த விரலை அசைக்கிறது என்பது சலாம் கொடுக்கிற வரைக்கும் அசைக்கணுமா, அல்லது இமாம் அந்த வேற என்ன இடையில நிப்பாட்டுமான்னு கேட்கிறாங்களா? இடையில நிப்பாட்டுமான்னு கேட்கிறாங்க. சரி, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒரு காரியத்தை செஞ்சாங்க அப்படின்னு வந்தால் அதை கண்டினியூவா செய்யணும், மறுகாரியம் செய்யற வரைக்கும்.
சொல்லவா?
இப்ப நெஞ்சில கையை கட்டினாங்கன்னு வருது. நெஞ்சில கையை கட்டினாங்கன்னு கட்டிவிட்டு விட்டுடலாமா? விடக்கூடாது. விட்டாங்கன்னு வரல. ஆனா என்ன செய்யல, நெஞ்சில கையை கட்ட சொன்னீங்க, கட்டிட்டோம்ல, அப்புறம் என்ன அப்படின்னு எடுத்துட முடியாது. கட்டுனாங்கன்னு சொன்னா தூக்குனாங்கன்னு வர்ற வரைக்கும் அது இருக்கணும்னு அர்த்தம். கையை கட்டினார்கள் வருது, அப்புறமேல உயர்த்தினார்கள் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த உயர்த்துற வரைக்கும் இந்த கை எங்க இருக்குது? இங்கதான் இருக்குது. உயர்த்தினார்கள் உயர்த்தி வச்சுக்கிட்டே இருக்குவோமா? உயர்த்தின தொங்க போடுறோம், வழங்குதா? அப்ப அந்த இடது கையை உதாரணமா வலது கையை வலது தொடையில வைக்கிறோம், இடது கையை இடது தொடையில வைக்கிறோம். வச்சுக்கிட்டே இருப்போமா? வச்சுட்டு எடுத்துருவோமா? வச்சுட்டே தான் இருப்போம். அப்ப இதை வச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் ஆடிக்கிட்டே தான் இருக்கணும். அப்ப எது வரைக்கும் செய்ய வேண்டும் என்றால் அத்தஹியாத்து ஓதி சலாம் கொடுக்கிற வரைக்கும், அது வரைக்கும் செஞ்சாங்கன்னு ஹதீஸ்ல வராது. அத்தஹியாத்துல அமர்ந்தவொடனே விரல அசைச்சதை பார்த்தேன்னு சொன்னா நிறுத்தினாங்கன்னு வரவே இல்லை. இது அரை மணி நேரத்தில் நிறுத்தி விட்டார்கள், 5 நிமிஷம் நிறுத்தி விட்டார்கள், நிறுத்தாம கொஞ்ச நேரம் வச்சிருந்தாங்க அப்படின்னு வந்தா தான் அது இடையில நிறுத்துற பேச்சே வரும். அசைத்தார்கள் என்று மட்டும் வந்து எண்டு முடிவு சொல்லாம இருக்குமையானால் கடைசி வரைக்கும் தான் அர்த்தம். கடைசி வரைக்கும் அதை என்ன செஞ்சாங்கன்னு அர்த்தம் எடுத்துக்கணுமே தவிர பாதியில செஞ்சாங்கன்னு ஆதாரம் காட்டணும். பாதியில் நிறுத்தினான்னு ஏதோ சொல்றீங்க, அத்தஹியாத்து வரைக்கும் ஓதுனாங்க, அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது ஓதும்போது நிப்பாட்டிக்கிட்டாங்க, அல்ல அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வரைக்கும் ஓதுனாங்க, அதுக்கப்புறம் ஒரு துவா ஓதும்போது நிப்பாட்டிக்கிட்டாங்கன்னு ஆதாரம் கிடைத்தால் தான் அப்படி செய்யணும். அப்படி இல்லை என்று சொன்னால் உட்கார்ந்ததுல இருந்து சலாம் கொடுத்து முடிகிற வரைக்கும் நம்ம என்ன செய்யணும்? அசைத்து கொண்டுதான் இருக்க வேண்டும்.